Senthil Balaji அவர்கள் வந்து வெளியே வந்த உடனே அவருக்கு அதே அமைச்சர் பதவி வந்து மீண்டும் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாரும் மாரி கண்ணால தான் பார்க்குறேன். இந்த நகைச்சுவையாக கடந்து தான் போகணும். அப்பேற்பட்ட செந்தில் பாலாஜி கொள்ளையடிக்கிறார், ஊழல் பண்றார், லஞ்சம் வாங்குறார், ஆள் கடத்தல் பண்றார், கோகுலுங்கிற ஒரு பையனை கடத்தி வச்சு மிரட்டி அவனுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி ஐயா கருணாநிதி, அதுக்கு பின்பாக ஸ்டாலின், அதற்கு பின்பாக உதயநிதி, அதற்கு பின்பாக இன்பநிதி வந்தாலும் இன்பநிதியை குனிஞ்சி ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு பேசுவாங்க. சிறைக்கு போகிறதுக்கு முன்னால பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாரு, இப்போ 20 ரூபா வாங்குவாருன்னு நினைக்கிறேன். மீண்டும் 10 ரூபா பாலாஜிங்கிற பெயரை மாற்றி 20 ரூபாய் பாலாஜி என்று தன் பெயரை தமிழக மக்களிடத்தில் நிலைநாட்டி. ஒன்றும் இல்லை, இப்போ உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கிறார். இப்போ உதயநிதி துணை முதல்வராக பதவி ஏற்றதுனால தமிழ்நாட்டில் ஏதாவது மாறிடுச்சா? ஒண்ணுமே மாற போறதில்லை. ஏன் கருணாநிதி தலைவன் சொன்னா சரி நான் ஏற்றுக்கிட்டேன், அடுத்து ஸ்டாலினை தலைவன் சொன்னா நான் ஏற்றுக்கிட்டேன், உதயநிதியும் தலைவன் சொன்னா நான் ஏற்றுக்கிட்டேன். இப்போ ஐயா சின்னவரும் நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிப்போன்னு சொல்லிட்டு இவ்வளோ கொத்தடிமையா இருக்கே. தயவு செஞ்சு படிச்சு ஐயா உதயநிதி அவர்கள் எந்த இன்ஸ்டியூட்ல போய் படிச்சாரு, என்ன கல்வியை படிச்சாரு, அரசியல் எப்படி கத்துக்கிட்டாரு, ஒரே நாளில் துணை முதல்வர் ஆகுவது எப்படிங்கிற புத்தகம் ஐயா உதயநிதி கையில இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்கி தயவு செஞ்சு அண்ணன் சும்மா சொல்லுங்க.
1000 ரூபாய் மக்களுக்கு கொடுத்திருக்காங்க.
இல்ல, இப்ப 1000 ரூபாய் கொடுத்தாதான் ஒரு குடும்பத்தை நடத்த முடியும்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் 1000 ரூபாய் வைத்து தான் குடும்பம் நடத்துறாங்களா?
விளையாட்டுத்துறையில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அப்ப துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமும் நிறைய மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
விளையாட்டுத்துறையில என்ன மாற்றம் வந்திருக்குன்னு ஒரு 10 விஷயத்த சொல்லுங்க. இப்ப ஐயா இன்பநிதியா அவர் அப்புறம் வருவாரோ, இவர் உதயநிதி. இவர் உதயநிதி வந்து இப்ப துணை முதல்வர் ஆயிட்டார்ல.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு amsath அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியே வந்த உடனே அவருக்கு அதே அமைச்சர் பதவி வந்து மீண்டும் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாரும் மாரி கண்ணால தான் பாக்குறேன். இந்த நகைச்சுவையாக கடந்து தான் போகணும். என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கூட ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்லியிருந்தாரு, செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலேருந்து வெளியில வர்றாரு, கிட்டத்தட்ட 471 நாட்கள் 14 மாதங்கள் நினைக்கிறேன். வெளியில வரும்போது அப்பேற்பட்ட உற்சாக வரவேற்பு கொடுத்து தொண்டர்கள்லாம் ஆரவாரம் செய்து மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பூவெல்லாம் தூவி வரவேற்றாங்க. சரி, ஓகே. அப்போ அண்ணன் கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பார், வஉசி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரும்போது கூட வரவேற்க யாருமே இல்லை, அவருடைய நண்பர் வந்து பாரதியார் தான் போய் வரவேற்றார் அப்படின்னு. ஐயா வஉசி இந்திய சுதந்திரத்துக்காக போராடினவர். இந்த ஆங்கிலேயர்கள் வந்து வணிகத்தை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்களுடைய வணிகத்தை தோற்கடிக்கணும்னு சொல்லி ஒரு கப்பல் நிறுவனத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. சுதேசி கப்பல் இயக்கத்தை தொடங்குறாரு. அதுக்கு பின்பாக அதிலும் பல்வேறு சிக்கல்கள் வருது. மீண்டும் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம சொந்தமாக கப்பல் நிறுவனத்தை ஒன்று தொடங்கணும்னு சொல்லிட்டு இலங்கை போய் இலங்கையிலேருந்து ஒரு கப்பலை விலைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே பண்ணுறாரு. அவர் வந்து சிறைக்குள்ளே போகிறாரு. தூத்துக்குடி நூற்பாலையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, அது பின்பாக போதிய ஊதியம் இல்லை, அவங்களுக்கு விடுமுறை இல்லை அப்படின்னு அதெல்லாம் பண்ணி சிறைக்குள்ளே போய் செக்கிழுத்து ஒரு மாடு கூட இழுக்க முடியாத ஒரு செக்கை வந்து இழுத்த ஒரு தமிழன் ஐயா வஉசி அவர்கள். அவர்கள் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக சிறையில் இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். 40 ஆண்டுகள் அவருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. பின்பு மேல்முறையீடு பண்ணி 6 ஆண்டுகளாக அவருடைய தண்டனையை வந்து குறைச்சாங்க. அந்த மனிதர் சிறையிலேருந்து வெளியில வரும்போது ஐயா பாரதியார் மட்டும்தான் போய் அவரை வரவேற்கிறார். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்குள்ளே போறாரு. போயிட்டு 471 நாட்கள் சிறையில் இருக்காரு. வெளியில வந்தவர் தமிழ்நாட்டுடைய சுதந்திரத்துக்காக தனிநாடு கேட்டு போராடினாரா, இல்லை தமிழ்நாட்டு சுதந்திரத்துக்காக போராடினாரா, இல்லை இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக எதுவும் போராடினாரா, இல்லை தன்னுடைய மொழி பிரச்சனைக்காக போராடினாரா, இன பிரச்சனைக்காக போராடினாரா, இல்லை தொடர்ச்சியாக வந்து பிற மாநிலங்கள்கிட்ட தமிழருடைய நிலங்கள் வந்து பறிக்கப்படுகிறது அதற்காக போராடினாரா, மொழியை காக்க போராடினாரா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகளை வந்து வேலைக்கு போகணும்னு போராடினாரா, இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்னு போராடி சிறைக்கு போனாரான்னு தெரில. அவர் என்ன பண்ணாருன்னா, சாராய பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாரு. 10 ரூபா பாலாஜின்னு சொன்னாங்க. சாராயம் நல்லா அமோகமாக விற்பனையானது. அவர் அதிமுகனுடைய ஆட்சியில் அமைச்சராக இருக்கும்போது கரூர் மாவட்டத்தில் கூட்டத்தில் போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிறார். அந்த கூட்டத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரூர் மாவட்டம் தான் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இந்த மாவட்டத்தில் வந்து கொலைகள், கொள்ளைகள், அப்புறம் வந்து சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்வது, அதாவது ஆட்டை போடுவது, அந்த வேலையெல்லாம் ஐயா செந்தில் பாலாஜி ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு. இவர் கெட்ட கேட்டுக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போகும்போது அடுத்த முதலமைச்சருடைய பட்டியலில் இவர் பேரும் இருக்கு. இவர் கெட்ட கேட்டுக்கு இதெல்லாம் தேவையா? அப்பேற்பட்ட செந்தில் பாலாஜி கொள்ளையடிக்கிறார், ஊழல் பண்றார், லஞ்சம் வாங்குறார், ஆள் கடத்தல் பண்றார், கோகுலுங்கிற ஒரு பையனை கடத்தி வச்சு மிரட்டி அவனுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி வாங்கினார் அப்படின்னு பேசினவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அங்க நின்று கை தட்டினான்ல, விசில் அடிச்சான்ல, அதே கூட்டம் அப்படியே இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா இங்க திமுகவுக்கு வந்துடுறாரு செந்தில் பாலாஜி, சிறைக்கு போறாரு. அங்க கை தட்டினதும் அதே 200 ரூபா ஊப்பிகள் தான், இங்கே கை தட்டுறவனும் அதே 200 ரூபா ஊப்பி தான். ஆனா இவங்க நிலைமையை நினைச்சா வீட்டுக்கெல்லாம் போய் பொண்டாட்டி பிள்ளைய மோத்த பார்ப்பாங்களான்னு தெரியல. உண்மையிலேயே ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பாவப்பட்ட ஜென்மங்க ஊப்பிகள். சொல்ல அவங்கள பத்தி எனக்கு தெரியல. நீங்க பாருங்க, நவீன வர்ணாசிரமம் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா சனாதனத்தை நான் இங்க ஒழிக்க போறோங்கிறான். சனாதனம்னா என்ன? நான் எனக்கு அடுத்து என் மகன், என் மகனுக்கு அடுத்து என் பேரன், என் பேரனுக்கு அடுத்து அவனுடைய மகன் அப்படின்னு தான் நாங்கள் தான் பதவியில் இருப்போம். இப்போ கோயிலுடைய கருவறைக்குள்ள நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதை சனாதனம்ங்கிறான். சாதிய ஏற்றத்தாழ்வுகள் அங்கே இருக்குங்கிறதுனால சனாதனத்தை ஒழிக்கணும்னு திமுக போராடுது. ஐயா கருணாநிதி, அதுக்கு பின்பாக ஸ்டாலின், அதற்கு பின்பாக உதயநிதி, அதற்கு பின்பாக இன்பநிதி வந்தாலும் இன்பநிதியை குனிஞ்சி ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு பேசுவாங்க. 61 வயது மூத்தவர் ஐயா சேகர் பாபு அவர்கள், 45 வயது இருக்கக்கூடிய உதயநிதி அண்ணங்கிறாரு. கேட்டால் இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்கள் கட்சி வந்து சுயமரியாதை இயக்கமா. சுயமரியாதை எத்தனை கிலோன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்பேற்பட்ட இயக்கத்தில் இருக்காங்க. இவங்களெல்லாம் என்னத்தை சொல்ல, சரி விடுங்க, வேற அடுத்த கொஸ்டினுக்கு போவோம்.
இல்ல, அவர் வெளியே வந்து 3 நாள் தான் ஆகுது. அந்த 3 நாள்ல உடனே வந்து எதனால அவருக்கு அமைச்சர் பதவி மீண்டும் கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ 50,000 கோடியா டாஸ்மாக் வந்து உயர்த்தணும்னு சொல்லியிருக்காங்களே, 45,000 கோடி ரூபாய் டாஸ்மாக்ல வருமானம் வருது, அது 50,000 கோடி ரூபாய் உயர்த்தணும். 10 ரூபா பாலாஜி என்று மக்களால் போற்றப்பட்ட, புகழப்பட்ட, பாராட்டு பெற்ற, மக்களால் ரசிக்கப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போனதுக்கு பின்பாக அந்த இடம் வந்து ரொம்ப காலியாக இருந்துச்சு. இப்போ மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் வர்றாரு. உண்மையும் நேர்மையுமாக ஸ்டாலின் அவருடைய குடும்பத்துக்கு விசுவாசம்னா, கருடன் படம் பார்த்தீங்களா? கருடன் படத்துல சூரிய எவ்வளவு விசுவாசமா இருப்பாரு முகுந்தனுக்கு, அதே மாதிரி ஒரு விசுவாசமான ஆள்னா வந்து செந்தில் பாலாஜி தான். மற்ற அமைச்சர்கள்லாம் நீங்க பாருங்க, மற்ற யாராக வேணா இருக்கட்டும், மற்ற அமைச்சர்கள்ட்ட இல்லாத ஒரு விசுவாசமும் நேர்மையும் ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் டாஸ்மாக் துறையும் அதே மின்சாரத்துறையும் மீண்டும் அவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. சிறைக்கு போவதுக்கு முன்னால பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாரு, இப்போ 20 ரூபா வாங்குவாருன்னு நினைக்கிறேன். மீண்டும் 10 ரூபா பாலாஜிங்கிற பேரை மாற்றி 20 ரூபாய் பாலாஜி என்று தன் பெயரை தமிழக மக்களிடத்தில் நிலைநாட்டி அந்த பேருக்கு ஒரு புகழாக உரித்தாக வைப்பார். அதே போல திமுகவினர்லாம் சொல்றாங்க, சீக்கிரமா நாங்கள் செந்தில் பாலாஜிக்கு சிலையெல்லாம் வைப்போங்கிறாங்க. கரூர் மாவட்டம்ல சீக்கிரமா சிலையெல்லாம் வச்சு பெரிய ஒரு தலைவராக 20 ரூபாய் செந்தில் பாலாஜின்னு சிலையெல்லாம் வச்சு பெரிய அளவில் கொண்டாடுவீங்க. கொண்டாட்டம்.
அவரை விசாரிக்க தானே சார் கூட்டிட்டு போயிருந்தாங்க. அப்போ இந்த அமைச்சர் பதவி வந்து அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, தகுதியில தான். எப்படின்னா இன்னமும் அவர் வந்து நிரபராதி அப்படின்னு கோர்ட் விடுதலை பண்ணல, ஜாமீன்ல தான் விடுதலை பண்ணியிருக்கு. அவர் மேல இருக்கக்கூடிய குற்றம் அப்படியே தான் இருக்கு. அவர் பணம் பெற்றுக்கொண்டு தான் அவர் வந்து வேலை வாய்ப்புகளை வாங்கி கொடுப்பதாக சொல்லி பண மோசடி ஈடுபட்டாருங்கிறது இருக்கு. இன்னமும் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை 10 மணிலிருந்து 11 மணிக்குள்ள அவர் போய் ஆஜராகி கையெழுத்து போடணும். ஒரு குற்றவாளியாக ஜாமீன்ல வெளியில வந்தவர், கைது படக்கூடியவர் ஒரு அமைச்சராக இருக்காருன்னா இந்த நாடும் இந்த நாட்டு மக்களையும் நம்ம எப்படி ஏற்பது?
குற்றவாளியை இன்னும் நியமிக்கவே இல்லையே, அவர் விசாரிக்க மட்டும் தானே கூட்டிட்டு போயிருந்தாங்க.
இன்னும் நிரபராதின்னு அவரை விடுதலை பண்ணலையே.
நிரபராதியும் சொல்லல, குற்றவாளியும் சொல்லல, அப்புறம் எப்படி குற்றவாளின்னு அவரை வந்து நிரபராதி?
இல்ல, அவர் தான் பணம் பெற்றாருன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. சாட்சியங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நல்லா பாருங்க, 2000க்கும் மேற்பட்ட சாட்சியங்களையும் இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு சாட்சியத்துக்கு நீங்க வந்து ஒரு 10 பக்கத்துல இருந்து ஒரு 100 பக்கம் நீங்க வந்து கோர்ட்ல நீங்க சப்மிட் பண்ணா 2000 பேருக்கு எத்தனை பக்கங்கள் நீங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணணும் பாருங்க. அப்ப இவர் வந்து குற்றவாளி இல்ல, இவர் நிரபராதி, இவர் மேல எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு நீதிமன்ற நீதிபதிகள் இன்னும் வந்து விடுதலை பண்ணல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, உடனே அவர் ஜாமீன்ல தான் வெளில வர்றாரு. ஜாமீன்ல வெளில வந்த உடனே இவருக்கு ஏன் அமைச்சரவையில பொறுப்பு கொடுக்கணும்? கொஞ்சம் ஒரு மாத காலமோ இல்லை 2 மாத காலமோ காத்திருக்கலாம்ல. ஏன்னா அவ்வளவு விசுவாசமா இருந்தாலும் இடி எவ்வளவோ கேட்டாங்களே தெய்வமே, அடிச்சு கூட கேட்டாங்க, நெஞ்சு வலின்னு சொல்லி உன்னை ஆஸ்பத்திரியில படுக்க வச்சு காப்பாத்தணும் தெய்வமே, என் பேரை நீ போட்டு கொடுக்காம இருந்திய தெய்வமே, அதனால உனக்கு நான் அமைச்சரவையில பொறுப்பு கொடுக்குறேன் தெய்வமேன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. உன் தியாகம் பெரியது, அதை விட உன் உறுதி பெரியதுங்கிறார். என்ன தியாகம் பண்ணிட்டார்? பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கினது தியாகமா? இல்ல போக்குவரத்து தொழிலாளர்கள்ட்ட அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கும்போது பணம் பெற்றுக்கொண்டு அவர் வேலையில வாங்கி தரேன்னு சொன்னது லாபமா தியாகமா? இல்ல இடி எவ்வளவுதான் உங்ககிட்ட திருவி திருவி விசாரிச்சாலும் என் பேரையும் மற்றவங்க பேரையும் சொல்லாம இருந்திய அது தியாகமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப எது தியாகம்ங்க? ஐயா வஉசி அவர்கள் சிறையில இருந்து செக்கிழுத்து சிறையில இருந்து கஷ்டப்பட்டார், அது தியாகமா? இல்ல ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் சிறையில இருந்து காவல்துறையினர் ஒவ்வொரு மீசை மயிராக பிடுங்கி ஐயா நல்லக்கண்ணு அவர்களை சித்திரவதை பண்ணாங்களே, அது தியாகமா? நீங்கள் ஒண்ணுமே பண்ணாம ஊழல் பண்ணிட்டு லஞ்சம் வாங்கிட்டு பண மோசடி செய்து விட்டு நீங்கள் சிறைக்கு போயிட்டு வெளியில வர உங்களை தியாகங்கள் கொண்டாடுறாங்கன்னா இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் நம்ம எப்படி பார்ப்பது? திமுக உடன்பிறப்புகளை நம்ம ஒரு தூரத்துல இருந்து எப்படி பார்க்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. அவங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அந்த உடன்பிறப்புகளை? அவ்வளவுதாங்க, ஒண்ணும் இல்லை. இப்ப உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கிறாரு. இப்ப உதயநிதி துணை முதல்வராக பதவி ஏற்றதுனால தமிழ்நாட்டில் ஏதாவது மாறிடுச்சா? ஒண்ணுமே மாற போறது இல்லை. சரி, ஒண்ணுமே மாறல. இப்ப நீங்க பாருங்க, பாஜக வந்து சனாதனம் பேசக்கூடிய ஒரு கட்சி தான், அதை ஆதரிக்கக்கூடிய கட்சி தான். ஆனா பாஜகவில் ஒரு பொறுப்புல 3 ஆண்டுகளுக்கு மேல ஒரு இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் அவங்க கட்சியில இருக்கு. ஆனா இங்க அப்படி இருக்கா? ஐயா கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், அடுத்து இப்ப இன்பநிதி வருவார். இப்ப இவங்க வீட்டுக்கெல்லாம் போறாங்கல்ல, வீட்டுக்கெல்லாம் போகும்போது அவங்க வீட்டுல இருக்கிற மனைவியெல்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏய்யா கருணாநிதி தலைவன் சொன்னா சரி நான் ஏத்துக்கிட்டேன், அடுத்து ஸ்டாலினை தலைவன் சொன்னா நான் ஏத்துக்கிட்டேன், உதயநிதியும் தலைவன் சொன்னா நான் ஏத்துக்கிட்டேன், இப்ப ஐயா சின்னவரும் நாங்க முதலமைச்சர் ஆக்கிப்போன்னு சொல்லிட்டு இவ்வளவு கொத்தடிமையா இருக்கே அப்படின்னு கட்டின பொண்டாட்டி கேட்க மாட்டா? இதெல்லாம் பார்க்கும்போது பாருங்க, இவங்களோட அரசியல் என்ன தெரியுமா? அரைக்காலண்டர். அரைக்காலண்டர்னு ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். என்னன்னா காலண்டர் இருக்கு, அந்த காலண்டர்ல மேல வந்து அண்ணா புகைப்படமும் ஈவேரா ராமசாமி புகைப்படமும் இருக்கு, இந்த பக்கம் கருணாநிதி புகைப்படம், நடுவில் வந்து ஸ்டாலின் புகைப்படம், மேல சின்னதா இவர் உதயநிதி புகைப்படம் இருக்கு. அப்படியே பாருங்களேன், அண்ணா பெரியார், அவருக்கு பின்பாக கருணாநிதி போயிடுவாரா? இப்ப ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணுவாருன்னா, அவர் அந்த இடத்துல இருந்து ஐயா கருணாநிதி புகைப்படம் இருந்துச்சு அங்க போயிடுவாரா? உதயநிதி அவர்கள் அங்கேருந்து ஐயா ஸ்டாலின் புகைப்படம் இருந்து அங்க வந்துடுவாரு. இந்த உதயநிதி இருந்த இடத்துக்கு இன்பநிதி வந்துடுவாரு. ஆனா அந்த காலண்டருக்கு கீழ் பகுதியில பாத்தீங்கன்னா இந்த மாவட்டம், மாநிலம், ஒன்றியம், நகரம்லாம் இருப்பாங்கல்ல, இவங்க கடைசி வரைக்கும் காலண்டருக்கு கீழே தான் இருக்கணும். இதுதான் அரைக்காலண்டர் திமுக. அவ்வளவுதான் திமுக.
இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு அடுத்தது இன்பநிதி வரப்போறாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு அறிக்கையும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் நீங்களே எப்படி முடிவு பண்ணலாம்?
ஸ்டாலின் உதயநிதி தான் வரப்போறாருன்னு சொன்னாங்களா? இதே ஐயா ஸ்டாலின் அவர்களே ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பேசும்போது ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஐயா, இதற்கு பின்பாக உங்கள் குடும்பத்திலிருந்து வேற யாராவது அரசியலுக்குள்ள வருவாங்களா அப்படின்னா, உறுதியாக, நிச்சயமாக, நேர்மையாக சொல்கிறேன், இதற்கு பின்பாக எனது குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு யாரும் வரமாட்டார்கள், திட்டவட்டமாக கூறுகிறேன்ங்கிறாரு. அதற்கு பின்பாக ஐயா உதயநிதி அவர்களை வந்து கேட்கிறாங்க, அரசியலுக்குள்ள நீங்க வருவீங்களா அப்படிங்கும்போது, இல்லைங்க நமக்கெல்லாம் அரசியல் செட் ஆகாது, அதெல்லாம் அப்பா தாத்தா அவங்க தான் பார்த்துப்பாங்க, நம்ம சினிமாவில் வந்து ஒரு ப்ரொடியூசராக படம் நடிக்கணும் அவ்வளோதான், மற்றபடி எனக்கு எதுவும் இல்லை, அரசியலுக்குள்ள போகணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா 2019 இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போறாரு. யாரு? சின்னவர், பட்டத்து இளவரசர் போறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய மாநில இளைஞர் அணி செயலாளர்னு அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா இளைஞர் அணியா? சரி பரவாயில்ல, சரி கட்சிக்குள்ள ஏதோ ஒரு போஸ்டிங். 21ல வந்து வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. ஐயா உதயநிதி அவர்கள் போயிட்டு வேட்புமனுலாம் தாக்கல் பண்ணிட்டு, நான் விருப்ப மனு தான் கொடுத்துருக்கேன், அவங்க கட்சியா பார்த்து முடிவு எடுக்கணுங்கிறாரு. சரி ஜெயிச்சிடறாரு, சேப்பாக்கம் தொகுதி கொடுக்குறாங்க, ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் கேட்குறாங்க, அமைச்சரவையில் ஏதோ மாற்றம்லாம் வரும்னு சொல்றாங்களே, நீங்க அமைச்சரவையில சேர போறீங்களா அப்படின்னு. இல்ல இல்ல, எனக்கு இந்த அமைச்சருங்கிற பொறுப்பெல்லாம் தகுதி இல்லை எனக்கு, நான் ஒரு சின்ன பையன், இப்பதான் கட்சிக்குள்ள வந்திருக்கேன், இன்னும் மக்கள் தொகுதிக்கு நிறைய செய்யணும், நானே வீட்டுல சும்மா இருந்தா கூட அப்பா ஃபோன் அடிச்சு வந்து ஏய் கிளம்பி அங்க போடா இங்க போடா அப்படின்னு பாரு, நான் அரசியல் கத்துக்குங்கிறாரு. நல்லா பாருங்க, ஒரே வருஷத்துல அரசியல் கத்துக்கிட்டாரு. எம்எல்ஏவா இருந்து ஒரே வருஷத்துல கத்துக்கிட்டாரு. திடீர்னு உடனே விளையாட்டுத்துறை மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு இருக்கிறாரு. அடுத்த ஒரு வருஷத்துல பாருங்களேன், எப்படி எந்த இன்ஸ்டியூட்டுன்னு தெரியல, அரசியல் கத்துக்கிற இன்ஸ்டியூட். ஏன்னா 2019 கட்சியினுடைய பொறுப்புல வராரு. 2021 சட்டமன்ற உறுப்பினர், 2022 வந்து அமைச்சர், 2023 வந்து பேச்சு அடிபடுது, துணை முதல்வராக இவர் எப்படியாவது உருவாக்க வேண்டும் என்று 2024 துணை முதல்வர் ஆயிட்டாருங்க. இந்த இன்ஸ்டியூட் எங்க இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா திமுக தயவு செய்து மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகின்னு சொல்லக்கூடிய நீங்களும் அதே இன்ஸ்டியூட்ல போய் படிங்க. தயவு செஞ்சு படிச்சு ஐயா உதயநிதி அவர்கள் எந்த இன்ஸ்டியூட்ல போய் படிச்சாரு, என்ன கல்வியை படிச்சாரு, அரசியல் எப்படி கத்துக்கிட்டாரு, ஒரே நாளில் துணை முதல்வராகுவது எப்படிங்கிற புத்தகம் ஐயா உதயநிதி கையில இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்கி தயவு செஞ்சு அண்ணன் துரைமுருகன் கொடுங்க. வயதுல மூத்தவர், கட்சிக்காக உழைத்தவர். அதற்கு பின்பாக கே என் நேரு அவர்கள் இருக்காரு, KKSSR அவர்கள் இருக்காரு, இதே மாதிரி பெரியவர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் ஒரே நாளில் முதல்வராவது எப்படி, இல்ல துணை முதல்வராவது எப்படின்னாவது ஒரு புத்தகத்தை பார்த்து படிங்க. அப்படி இல்லைன்னா ஐயா உதயநிதி கேட்டீங்கன்னா அவர் அந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணுவாரு. அதை வாங்கி படிச்சு நீங்களும் அந்த பொறுப்புக்கு வாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களே வராங்கும் போது உங்களுக்கும் கொஞ்சம் மனசு வலிக்கும்ல. நம்ம எவ்வளவு காலத்துக்கு தாண்டா அடிமையாவே இருக்கிறது. சில பேர் சொல்றாங்க, ஆமா நாங்க அந்த குடும்பத்துக்கு கொத்தடிமைங்க தான், இப்ப என்ன பண்ணுங்கிறீங்க, அந்த குடும்பத்தை தவிர நாங்க எந்த குடும்பத்தையும் ஏற்க மாட்டாங்களா திமுகவினரே சொல்றாங்க.
திமுகவினரே சொல்றாங்களா?
விபி ராஜன் தெரியுங்களா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் என்ன சொன்னாரு, நாங்க கொத்தடிமைங்க தான், அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கிறாரு. இப்ப ஐயா காமாட்சி நாயுடு அவர் என்ன சொல்றாரு, ஆமா நாங்க வயசுல மூத்தவர், இன்பநிதியை கூட நாங்க அண்ணன் தான் கூப்பிடுவோம், இதுல என்ன பிரச்சனை உனக்குன்னு கேக்குறாருங்க.
இப்போ மாற்றங்கள் வரல வரலன்னு சொல்றீங்க. துணை முதலமைச்சர் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் தான் ஆகிருக்கு. அதுக்குள்ள எப்படி மாற்றங்கள் வரும்? அதுக்கு அடுத்தடுத்து தானே மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும்.
சரி, 2021 ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனார்ல, இந்த 3.5 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு சும்மா சொல்லுங்க.
1000 ரூபாய் மக்களுக்கு கொடுத்திருக்காங்க.
இல்ல இப்ப 1000 ரூபாய் கொடுத்தாதான் ஒரு குடும்பத்தை நடத்த முடியும்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் 1000 ரூபாய் வைத்து தான் குடும்பம் நடத்துறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, 1000 ரூபாய் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு மகளிர்களுக்கு, அதனால ரொம்ப தேவை இருக்கு அப்படின்னா ஐயா உதயநிதி அவர்களுடைய மனைவி கீர்த்திகா உதயநிதி அவர்கள் வந்து 1000 ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்துறாங்களா? 1000 ரூபாய் வச்சு உங்களால குடும்பம் நடத்த முடியுமா?
இல்ல வேலை இல்லாத குடும்ப தலைவிக்கு அந்த 1000 ரூபாய் யூஸ்ஃபுல்லா தானே இருக்கு.
அப்ப உங்களுக்கே தெரியுது தமிழ்நாட்டுல வேலை இல்லைன்னு. திமுக ஆரம்பித்து எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 75 ஆண்டுகள்ல ஐயா கருணாநிதி அவர்கள் 4 முறை முதலமைச்சராக இருந்திருக்காரா? அதற்கு பின்பாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் 3.5 ஆண்டுகள் ஆயிடுச்சா? அப்ப மொத்தம் 23 ஆண்டுகள் நீங்க ஆட்சியில இருந்திருக்கீங்களா, எதிர்கட்சியாக இருந்திருக்கீங்களா? இந்த 23 ஆண்டுகள்ல நீங்க தமிழ்நாட்டுல புடிங்கிறது என்ன? அப்ப 1000 ரூபாய்க்கு ஒரு மக்களை கையேந்திர நிலைக்கு நீங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. வருமானத்தை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. இன்னமும் தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலைகள் நடக்குது. இன்னமும் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து மலம் கலக்கப்பட்ட குற்றவாளிகளை உங்களால கண்டுபிடிக்க முடியல. இன்னமும் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அம்மா நீ ஓசி தானே, நீ எஸ்சி தானே, இந்த ஓசின்னு சொன்னார்ல அமைச்சர், அவர் இப்ப சுற்றுலாத்துறைக்கு இதுக்கு மாறிட்டார், வனத்துறைக்கு, ஃபாரஸ்ட் போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாருங்க. இப்ப அவரு ஐயா வந்து ஓசிலேயே கொடைக்கானல் போவாரு, ஓசிலேயே ஊட்டி போவாரு, ஓசிலேயே சத்தியமங்கலம் சுத்துவாரு, ஓசிலேயே கார்ல போவாரு, ஓசிலேயே ஹோட்டல்ல தங்குவாரு, ஓசிலேயே எல்லாம் சாப்பிடுவாரு. இப்ப அவர் வந்து ஓசி பொன்முடி ஆயிட்டாரு. அவர் தான் கேட்டாரு ஓசி பஸ் சொன்னார்ல, அவரு தான். அவர் இப்ப வந்து வனத்துறைக்கு மாத்திட்டாங்க. அவர் இனிமே எல்லாமே ஓசி. இனிமே வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரை வந்து ஓசி பொன்முடின்னு கூப்பிடலாம். ஏன்னா அவர் ஓசிலேயே தான் எல்லாம் பண்ணுவாரு, அதனால ஓசி பொன்முடி.
இப்ப விளையாட்டுத்துறையில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அப்ப துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமும் நிறைய மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
விளையாட்டுத்துறையில என்ன மாற்றம் வந்திருக்குன்னு ஒரு 10 விஷயத்த சொல்லுங்க.
இப்போ உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக கடந்த 1.5 ஆண்டுகளாக இருந்தார்ல, இந்த 1.5 ஆண்டுகளை விளையாட்டுத்துறையில அவர் சாதித்தது என்ன? எத்தனை விளையாட்டு வீரர்களையும் வீராங்கனைகளையும் தேசிய அளவுல நடந்த விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்க வச்சிருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, இப்போ தமிழ்நாட்டுடைய விளையாட்டு மேம்பாட்டுல எவ்வளவு நிதி இருந்தது, எவ்வளவு நீங்க மேம்பாடு பண்ணியிருக்கீங்க, எத்தனை புதிய மைதானங்களை உருவாக்கியிருக்கீங்க, எத்தனை விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க. இப்போ ஸ்டேட் லெவலில் ஒருத்தன் விளையாடுறான்னா இந்த ஸ்டேட் லெவலில் விளையாண்ட இத்தனை வீராங்கனைகளையும் வீரர்களையும் நாங்கள் நேஷனல் லெவலில் கொண்டு போயிருக்கோம். ஹாக்கியில் எத்தனை பேரை கொண்டு போயிருக்கோம், ஃபுட்பால் எத்தனை பேரை கொண்டு போயிருக்கோம், வாலிபால் எத்தனை பேர், கபடியில் எத்தனை பேர், கிரிக்கெட்ல எத்தனை பேர், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 500 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இத்தனை வீரர்களை நாங்கள் உருவாக்கி இந்த 1.5 ஆண்டுகளை நாங்கள் வந்து நேஷனல் லெவலில் அனுப்பியிருக்கோம்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இல்லை ஐயா உதயநிதி அவர்கள் சொல்ல முடியுமா? என்ன மாற்றம் கொண்டு வந்தார் சொல்லுங்க. என்ன மாற்றம் நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னதான் கொண்டு வந்தார் நானும் தெரிஞ்சுக்கணும்ல. சரி, நான் தான் தெரியாம பேசிட்டு இருக்கேன். சரி, நமக்கு தான் தெரியல போல, நியூஸ் பேப்பர்லாம் சரியா படிக்கிறது இல்லை போல. ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கியா தமிழ்நாட்டில்? ஐயா உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆன 2 நாள்ல என்ன பெட்ரோல் விலை குறைஞ்சி போச்சா, இல்லை தக்காளி விலை குறைஞ்சிருச்சா, இல்லை விவசாயிகள் வந்து ஏதோ சந்தோஷப்படுறாங்களா, இல்லை மின் கட்டணம் மாதம் ஒரு முறை கொண்டு வர போறாங்களா, இல்லை மகளிருக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரப்போதா, இல்லை இலவசமாக பேருந்து கொடுத்தாங்க அந்த இலவச பேருந்துகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பேருந்தா மாறப்போதா, என்னங்க மாற்றம் நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல. உதயநிதி இப்போ தமிழ்நாட்டில் துணை முதல்வர் ஆயிட்டாரு, என்ன மாற்றம் நடக்க போகுது, இல்லை என்ன நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? தமிழ்நாடு இல்லை சார், தமிழ்நாடு வந்து தொழிற்கல்வித்துறையில் இத்தனை இடத்துல இருக்கு, கல்வியில வந்து இத்தனை இடத்துல இருக்கு, தொழில் இத்தனை இடத்துல இருக்கு, விளையாட்டுல இத்தனை இடத்துல இருக்கு. இப்ப துணை முதல்வராக ஐயா உதயநிதி அவர்கள் ஆயிட்டாரு. இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கு தேர்தல் வருவதற்கு. இந்த 1.5 ஆண்டுகள்ல இந்தியாவிலேயே தலை சிறந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வந்துரும் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுமா? எதுல வந்துரும்? பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல, இல்ல படிப்புல, எதுல வரப்போகுது? ஏதோ நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி, ஏதோ தெரிஞ்சுக்கிட்டோம்னா சரி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு போல. இப்ப ஐயா உதயநிதி அவர்கள் மாறினதுக்கு பின்பாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. வேங்க வெயில மலம் கலக்கப்பட்ட குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ ஐயா இவர் உதயநிதி வந்து முதல்வர் ஆயிட்டாரா? முதல்வரா துணை முதல்வரா?
துணை முதல்வர்.
ஆமா, முதல்வர் அவர் 26 ஆவார்னு நினைக்கிறேன். ஆமா, முதல்வர் வேட்பாளர் வந்து 26, இப்போ வந்து துணை முதல்வர் தான். அப்போ துணை முதல்வர் ஆயிட்டார். இப்போ அந்த குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா? உடனே பூட்டிய திரௌபதி கோவில் உடனே திறந்துருவாங்களா? இன்னமும் காந்தாரி அம்மன் கோவிலை என் சமூக மக்கள் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட முடியல. அந்த காந்தாரி அம்மன் கோயில் பிரச்சனை ஐயா தீர்த்து வச்சிருவாரா? இது எவ்வளவு பிரச்சனை இருக்கு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள. இப்போ ஒன்றும் இல்லை, தொடர்ச்சியாக பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக மக்கள் அங்கே போராடிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு நெருங்க போகுது. 2.75 ஆண்டுகளாக மக்கள் அங்கே தொடர்ச்சியாக போராடுறாங்க, பரந்தூர்ல விமான நிலையம் வேணாம் அப்படின்னு. இப்போ ஐயா இன்பநிதியா அவர் அப்புறம் வருவாரோ, இவர் உதயநிதி. இவர் உதயநிதி வந்து இப்போ துணை முதல்வர் ஆயிட்டார்ல, அதனால இப்போ பரந்தூர் விமான நிலைய மக்கள் போராடாம இருக்க போறாங்களா? இல்ல மேல்மா சிப்காட்ல மக்கள் போராடாம இருக்க போறாங்களா? இல்ல என்எல்சியில வந்து விவசாய நிலங்களை மத்திய அரசு கைப்பற்றாமல் இருக்க போகிறதா? இல்ல காவிரியில வந்து கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுக்க போறானா? இல்ல முல்லை பெரியாறுல வந்து அணை கட்ட மாட்டேன்னு கேரளா அரசு சொல்ல போதா? என்ன நடக்க போகுது? ஏதாவது ஒரு மாற்றம் நடந்துருங்க அப்படின்னு நானும் எதிர்பார்க்கிறேன். ஏதாவது நடந்தா சொல்லுங்க, நானும் வந்து சின்னவர் கூடயே போய் பரவாயில்ல ஐயா வந்து சின்னவர் தானே அவரு, அப்படி தானே கூப்பிடுவாங்க, சின்னவர் கூடயே போயிட்டு பரவாயில்ல துணை முதல்வர் ஆயிட்டாரு, இதனால தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் நடக்க போது நானும் நம்பிக்கையோட இருப்பேன்ல.
எதனால வந்து இவ்வளவு அவசரமா அவருக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கணும் திமுக நினைக்கிறீங்க?
இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. அடுத்த பட்டத்து இளவரசர் அறிவிக்க வேணாம். இந்த 1.5 வருஷம் வந்து அப்படியே அவரை துணை முதல்வர் ஆக்கிடுவோம். அப்படியே 1.5 வருஷம் இந்த அடிமைகள், அதாவது கொத்தடிமைகள்லாம் பழக்கப்பட்டுருவாங்க. இப்போ என்னன்னா, இப்போ யாரும் உண்பநிதி வாழ்கன்லாம் சொல்ல, உதயநிதி வாழ்கன்னு சொல்ல, ஐயா கருணாநிதிலாம் சொல்ல. நல்லா பாருங்க, 3வது கலைஞரே, 4வது அண்ணாவே, 5வது பெரியாரே, யார? உதயநிதியை. அடுத்து இப்போ இன்பநிதியை தூக்கிட்டாங்க. அடுத்து இளஞ்சூரியனவன். ஏன்னா இப்போ அவர் கட்சி அரசியல் கட்சி கூட்டத்துக்குலாம் வந்திருக்காரு பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நான் சின்னதாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கட்சி கூட்டமோ இல்லை ஒரு நிகழ்வோ ஒன்று நடக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவி அன்னி கயல்விழி அவர்கள் வராங்க. உடனே திமுக உடன்பிறப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு கட்சியோட கூட்டத்துக்கு சீமானுடைய மனைவி வரலாம், இது குடும்ப அரசியல் இல்லை அப்படின்லாம் பேசினாங்க. அப்போ நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். அப்படியே திடீர்னு ஊப்பிகள் திருந்திட்டாங்களா, யாரா சொன்னா? அவங்களே சொன்னாங்க. சரி பரவாயில்ல, குடும்ப அரசியலுக்கு எதிராக உடன்பிறப்புகள்லாம் கதறாங்க. அண்ணி வந்து கூட்டத்துக்கு வந்ததுக்கு சரி அவங்க கட்சிக்குள்ள பொறுப்புக்கு வராங்க வரல அது அப்புறப்பட்ட பிரச்சனை. கூட்டத்துக்கு வந்ததுக்கு இந்த மாதிரி கதறாங்களே, திருந்திட்டாங்கடா உடன்பிறப்புகள்லாம். சே ரொம்ப மானசம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றாங்க போல. எப்படியும் உதயநிதியை வந்து துணை முதல்வரை அறிவிக்கணும்னு ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரு. எப்படியும் பெரிய எதிர்ப்பு கிளம்பும். திமுக மானம் வந்துருச்சா, அடுத்த கட்சியை பத்தி பேசுறாங்களே, அடுத்த கட்சியில எப்படி அவரோட மனைவி கூட்டத்துக்கு கட்சி கூட்டத்துக்கு வந்ததுக்கே அவங்களுக்கு பொறுக்க முடியல. ஆனா ஐயா ஸ்டாலினுக்கு அடுத்து ஐயா உதயநிதி பொறுப்பு துணை முதல்வர் பதவி இருக்க போறோம், ஒரு பையன் வாய் திறக்கலங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டுருப்பாங்க போல. எப்ப அந்த நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்துச்சுல, அன்னைக்கு வந்து சீமானுடைய மனைவி அவர்கள் வந்தாங்களா, அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் சோத்துல உப்பு போட்டிருப்பான் போல. அன்னைக்கு அந்த உணர்வு வந்துருச்சு. மறுநாள் நினைச்சிட்டான், ஐயோ நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நாம் தமிழர் கட்சியை பேசிட்டோமே, இதே போல நம்ம திமுகவை பேசினோம்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகுறது, கட்சியில இருந்து தூக்கிடுவாங்க, பொறுப்புல இருந்து தூக்கிடுவாங்க, அப்புறம் எப்படி கொள்ளையடிக்கிறது, எப்படி ஊழல் பண்றது, அப்புறம் எப்படி சிறை போறது, சிறைக்கு போயிட்டு வெளியில வந்தா அப்புறம் எப்படி மலரெல்லாம் தூவி எங்களை மரியாதை செலுத்துவாங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல. இந்த பொழப்பு இருக்க திமுக உடன்பிறப்புகளுடைய பொழப்பு மானங்கெட்ட பொழப்புங்க இவங்களோட பொழப்பு.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.